திடீரென குண்டு வீசிய அமெரிக்கா, ஜப்பான்கொதித்த kim jong un போருக்கு தயாராகும் வடகொரியா. வடகொரியா தென்கொரியா இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. இந்நிலையில்தான் திடீரென்று தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகளின் போர் விமானங்கள் வடகொரியா அருகே குண்டு வீசியதால் kim jong un கடும் கோபமடைந்து மூன்று நாடுகளுக்கும் கடும் வார்னிங்கையும் கொடுத்துள்ளார். இதனால் வடகொரியா தென்கொரியா இடையேயான மோதல் அதிகரிக்கும் அச்சமும் ஏற்பட்டுள்ளது. வடகொரியாவும் தென்கொரியாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி பிரச்சனை உள்ளதோ அதே போல் வடகொரியா தென்கொரியா இடையே பிரச்சனை இருக்கிறது. இரு நாடுகளிடையே தொடர்ந்து சண்டை நிலவி வருகிறது. இந்நிலையில்தான் வடகொரியா அதிபராக kim jong un உள்ளார். இவர் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். அமெரிக்காவை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். வடகொரியாவிடம் அணு ஆயுதங்கள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளும் உள்ளன. இது அமெரிக்காவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தென்கொரியா ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ராணுவ வீரர்கள், ஆயுதங்களை வடகொரியா வழங்கியுள்ளது. சீனா, ரஷ்யா ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட நாடுகளாகும். இதனால் அந்த நாடுகளின் வடகொரியா நெருக்கமாக செயல்பட்டு வருவது அமெரிக்கா தனக்கென பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கிறது. மாறாக தென்கொரியாவை எடுத்துக்கொண்டால் அது அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து வருகிறது. அமெரிக்கா தொடர்ந்து தென்கொரியாவுக்கு உதவி வருகிறது. வடகொரியாவை மிரட்ட தென்கொரியாவை அமெரிக்கா பயன்படுத்தி வருவதாக kim jong un பலமுறை குற்றம் சாட்டியும் உள்ளார். அமெரிக்கா தவிர தென்கொரியா ஜப்பானுடன் நல்ல உறவில் இருந்து வருகிறது. ஜப்பானும் தென்கொரியாவுக்கு பக்கபலமாகவும் இருந்து வருகிறது. இந்நிலையில் மேலும் வடகொரியாவை மிரட்டும் அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகளும் போர் ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில்தான் சமீபத்திய போர் ஒத்திகையில் வடகொரியா அதிபர் kim jong un கடும் கோபித்துள்ளார். மேலும் அதாவது தென்கொரியாவின் ஜெஜி தீவு பகுதியில் போர் ஒத்திகை நடந்தது. இந்த போர் ஒத்திகையில் அமெரிக்காவின் B-52H போர் விமானம், தென்கொரியாவின் KF-16 மற்றும் ஜப்பானின் F-2 போர் விமானங்கள் டம்மி இலக்குகளை குண்டு வீசியும் தகர்த்தன. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த போர் விமானங்களுக்குள் ஒன்றான B-52H போர் விமானம் வடகொரியாவுக்கு பக்கத்தில் கொண்டு செல்லப்பட்டது. இதுவே முதல் முறையாகும். அது மட்டுமின்றி இது தங்களுக்கு விடுக்கப்பட்ட நேரடி மிரட்டல் என்று kim jong un நினைக்கிறார். இதனால் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பானின் கூட்டு பயிற்சி வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னுக்கு கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தென்கொரியாவுக்கு வடகொரியா கடும் மிரட்டலும் விடுத்துள்ளது. இது தொடர்பாக வடகொரியா சார்பில் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் என எந்த அச்சுறுத்தல்களையும் சமாளிக்கும் ராணுவ நடவடிக்கைக்கு வடகொரியா தயார் நிலையில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது வடகொரியா தென்கொரியா இடையான பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.